அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று. கற்றார்கள் பிரம்மரிஷியானாலும் தான் தவசிகட்கும் மெத்தாது பின்னார் தோணோ. கொட்டார்கள் தவசி நெறி பெரியோரானால் குருவென்று சொல்லார்கள் சிநேகர் போல. விட்டார்கள் அன்புதனை சிநேகமானார் விரதமென்ன வெறியில்லா சுகியானார்கள். கற்றார்கள் அன்பு கொண்டு குருவும் தெய்வம் கலை சுவடி சாஸ்திரங்கள் பீடமாச்சே. பிரம்மரிஷி ஆனவர்களுக்கும் என் சொல்லை தட்டமாட்டார்கள். பெரும் தவசிகளுக்கும் நான் கூறும் மெய்ப்பொருள் உண்மை கிடைக்காது. நான் சொல்லியதே உண்மை என்பதை அவரவர் அனுபவத்தால் அறிந்த பின்னர்தான் அது தோன்றும். தவசி நெறியில் இருக்கும் பெரியோர்கள் அதையே இமை கொட்டாது பார்த்து தவம் புரிவார்கள். அதையே மெய்குரு என உணர்ந்த பின்னர் தன்னை குருவென்று சொல்லிக் கொள்ளாமல் நம் நண்பரைப் போல் இருந்து மெய்வழியை போதிப்பார்கள். அன்பே சிவமென இருந்து அன்பையே போதித்து அனைவருக்கும் சிநேகராகி சிவத்தோடே சேர்ந்திருப்பர். விரதங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் போன்றவைகளை விட்டு எந்நேரமும் சும்மா இருக்கும் சுகத்தில் இருப்பார்கள். அன்பையே ஆயுதமாக கொண்டு அவன் திருவடி நிழலே குரு எனக் கண்டு இறைவனுடன் கலந்து தெய்வமானார்கள். உண்மை மெய்ப்பொருளை உனக்குள் உணர்ந்து யோக ஞான சாதனைகளை தொடங்கு. எல்லா கலைகளுக்கும் ஏட்டு புத்தகங்களுக்கும் சாஸ்திரங்கள் யாவிற்கும் அதுவே பீடமாக இருப்பதை அறிந்து கொள்ளப்பா. பொய் வேடம். பாடல் நூற்றி இருபத்தி ரெண்டு. ஆச்சிந்த வரிசை விட்டு உலகத்தாசான் அங்கங்கள் தலைமினுக்கி வேடமிட்டு பூச்சிந்த காவி நீர் புலி தோலிட்டு புரி முழுக்கும் கயறு போல் சடையும் கட்டி பேச்சிந்த மூச்சறியான் குரலுமிட்டு பேய் மனதை அறியாதான் வீச்சேயிட்டு மூச்சிந்த மனம் தெளிய பாரார் வாசி முன்னிருந்தோர் புலன் பற்றி பேசுவாரே. இறைவனை அடையும் உண்மையான யோக ஞான வழிகளை அறியாது உலகிற்கே நான் தான் குருவென அறிவித்து உலக ஆசைகளின் பயப்பட்டு உழன்றிடுவார் அப்பா. இவரை போன்றோர் தன் உடம்பு முழுதும் தங்க மணி மாலைகளையும் அவற்றில் நவரத்னங்களை பதித்து அணிந்து கொண்டு மினுமினுக்க பெரிய சாமியாரை போல் வேடம் போடுவார். காவியுடை தரித்து கொண்டு மேனி முழுதும் விபூதியை பட்டை பட்டையாக பூசிக்கொண்டு புலித்தோளில் அமர்ந்திருப்பர். அவர் தன் முடியை நீண்டு வளர்த்து அதை புரியில் முறுக்கும் கயறு போல் திருகிவிட்டு கொண்டை போட்டு ஜடாமுடியுடன் காட்சி தருவார். எல்லாம் அறிந்தவர் போல் பேசி பேசி ஏமாற்றிக் கொண்டே வாழ்ந்திடுவார். மூச்சென்னும் காலறியாமல் தன் காலில் மரத்தால் செய்த காலணியை குரடாக அணிந்து கொண்டு வலம் வருவார். பேயாகத் திரியும் மனதை அடக்கும் வழியறியாது பேய் போல கூச்சலிட்டு கத்தி கடவுளை கண்டவர் போல் நடித்திடுவார். மூச்சை வாசியாக்கி மனம் தெளிவடையும் உண்மை வழியை பார்க்க மாட்டார். ஐம்புலன்களையும் வெல்லும் மெய் வாசியை உணராத இவர் தனக்கு முன்னிருக்கும் அப்பாவி பக்தர்களிடம் புலனடக்கம் பற்றி பேசுவார்களப்பா. இவ்வாறு பொய்வேடம் பூண்டோரை குருவன நம்பி ஏமாறாதீர். பாடல் நூற்றி இருபத்தி மூணு. பேசுவார் புலனறிந்தோர் பேசு ஏசுவாரோ பேய் பிள்ளை போலிருந்து பேசுவார்கள். நீசுவார் தனையறிந்து மாசுபாரார் கிட்டிருந்தும் தான் விலகி ஓடி போவார். பூசுவார் வெகு நாளாய் காத்தேன் என்பார். பொன்குருவும் கேட்டதெல்லாம் ஈந்தேன் என்பார். இயேசுவார் சொற்பலிதமில்லா தோசி இவர் பேச்சை பேசினதால் வருவதேதோ.
ஐம்புலன்களையும் அறிந்து அதனால் வரும் இன்ப துன்பங்களை உணர்ந்தவர்கள் பிறர் மனம் நோகும் வண்ணம் பேசுவார்களோ? இவர்களிடம் ஏதேனும் கேள்வி கேட்டால் கோபமடைந்து வாயில் வந்தபடி ஏசுவார்கள். இறையை அறியாமல் பேய்க்கு பிறந்த பிள்ளை போல் வீண் பேச்சுக்களை பேசிக்கொண்டே இருப்பார்கள். அண்டப்புழுகு ஆகாச புழுகு என்று பொய்களையே பேசித் திரிந்து தன்னை அறியும் அறிவை அறியாமல் தன் குற்றம் பார்க்க மாட்டார். தனக்குள் இருக்கும் மெய்ப்பொருளை விட்டு விலகி கற்பம் தேடி உலகமெங்கும் ஓடுவார். பின் திரும்பி வந்து குருமருந்து முடிக்கப் போனேன் என்று பொய்யை மெய்யாக்கி பேசுவார். இதனை வெகு நாளாய் ரகசியமாய் காத்து வைத்திருந்தேன் என்பான். இதை செய்ய என் குரு கேட்ட பொன் பொருளை எல்லாம் கொடுத்து தெரிந்து கொண்டேன் என்பான். இவன் வாயில் எந்நேரமும் கெட்ட வார்த்தைகள் தான் வரும். இவன் சொல் பலிக்காத தோசியாகத்தான் ஆவான். இவர்கள் சொல்லை கேட்பதாலும் அதன்படி நடப்பதனாலும் ஒரு பயனும் கிடை கிடைக்கப் போவதில்லையப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.